ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோச பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடாக்ஷர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் பிராண பதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் முக்த பதையே நமோ நமக. ஓம் அகார பதையே நமோ நமக. ஓம் உகார பதையே நமோ நமக. ஓம் மகார பதையே நமோ நமக. ஓம் விகாச பதையே நமோ நமக. ஓம் ஆதி பதையே நமோ நமக. ஓம் பூதி பதையே நமோ நமக. ஓம் அமார பதையே நமோ நமக. ஓம் குமார பதையே நமோ நமக. ஓம் குமார பதையே நமோ நமக. அடுத்தது திருப்புகழில் நீலங்குள் மேகத்தின் அந்த பாட்டு படிக்கலான்னு இருக்கிறேன். அதை ஆறு முறை படிக்கிறேன். திருமணம் ஆகாதவங்க, திருமணத்துக்காக வே காத்திருக்கிறவங்க இந்த பாட்டை படிக்கிறது அவங்களுக்கு நல்லது. கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு நல்ல மணப்பெண் மணமகன் கிடைப்பாங்க. அது படிக்கலாம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. இப்போ ஒரு முறை படிச்சிருக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது தடவை படிக்கிறேன். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. இப்போ மூணாவது தடவை படிக்கிறேன். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. இப்போ மூணாவது தடவை படிக்கிறேன். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. இப்போ நாலாவது முறை படிக்கிறேன் இந்த பாட்டை.
Sir Bhavani sir sir sir
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே.
Vazhambadim பவானிங்க sir. Bhavani main road sir.
வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே.
Ah sir, பவானின்னா அங்கே சார், கோயம்புத்தூர் சங்ககிரி, அங்கே அவிநாசி சொல்லுவாங்க. அவினாசி, அவினாசி தாண்டி பவானி.
இப்போ ஐந்தாவது முறையாக படிக்கிறேன்.
பவானி நாலு போகுதுன்னா அதான் பவானி.
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே.
ஆ சார், அதான் சார், ஐம்பத்தாறு இடத்துலேருந்து அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணால் கோயம்புத்தூர் போயிடலாம்.
வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே.
ஆமாம் சார். சார், பவானி சார், யாருமே போக மாட்டாங்க சார், எழுபத்தஞ்சு போகலாம்.
இப்போ ஆறாவது முறை அந்த பாட்டு படிக்கிறேன்.
ம்
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே.
ம் ஆமாம் சார், ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா கொடுத்தா போதும் சார். ஐயாயிரம் ரூபா கொடுத்தா போதுங்க.
வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே நானென்று மார்தட்டும் பெருமாளே.
ம். ஆ பால் இருக்குது, அதில் என்ன இருக்குது, சோறு இருக்குது அவங்க கிட்ட பில் காப்பி நான் எப்போ வாங்கியிருக்கேன் அந்த பில் எக்ரிமெண்ட் பில் காப்பி தான்.
ஆறு தடவை படிச்சிருக்கிறேன்.
ஆ, வேணும் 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 வேணும்.
இந்த பாட்டை கேட்குறவங்க திருமணம் கேட்குறவங்க வீட்டில் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க காத்திருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆமாம். ம். ம். சார், நானே ரைஸ் மில் ரைஸ் மில் ரைஸ் மில் ரைஸ் பால் ஒரு அரை நாள் ஆகிடும்.
சிவ சிவ சிவா.
அந்த க்ரெஷர்லாம் பார்க்கறதுக்கு அரை நாள் ஆகிடும்.
சரவண பவாய நமக.
ஏன்னா அந்த ஜல்லி உடைக்கிறது.
சரவண பவாய நமக.
ஆமாம் ஆமாம். இல்லை, போகாதீங்க சார், வேஸ்ட்டு சார். நீங்கள் வேறு. இல்லை இல்லை, இப்போ கண்ணில் வேறு டஸ்ட் படக்கூடாது, ஓகேங்களா? வெறும் புழுதியாக.